நிறைய மெமரிஸ். நான் படிக்கும்போது ஆடு மாடு மேய்க்க போனது லீவு நாளைகளில், மீன் பிடிச்சு சுட்டு சாப்பிட்டது, மாமரங்களில் ஏறி உட்காந்துக்கிட்டு நானே பாடல் எழுதி நானே பாடினது, அப்புறம் மண்ணில் வந்து ரேடியோ செட்லாம் செஞ்சு அது பாடுறதா நினச்சி அதுக்கு ஒரு கோவாக்குடியில் வந்து ஒயரு நான் கனெக்ஷன் கொடுத்து நிறைய மெமரிஸ். நான் எல்லாத்தையும் மிஸ் பண்ணுறேன். ஒட்டு மொத்தமாக நான் எல்லாத்தையுமே மிஸ் பண்ணுறேன். காரணம் கேட்டிங்கன்னா இன்னும் கூட அதனால தான் கொஞ்சம் நேரம் கிடைச்சாலும் ஓடி போயிடுறேன் தஞ்சாவூருக்கு, என்னுடைய சொந்த ஊருக்கு ஓடி போய். அந்த பழைய மரங்கள் இல்லை, பழைய தாத்தா பாட்டி இல்லை, பழைய வயல்கள் இல்லை, பழைய கட்டளை கால்வாய்களில் நீர் ஓடலை. ஆனாலும் ஓடுவதாக நினைத்து கொண்டு ஓடிய காலங்களை மீண்டும் அசை போடுவதற்கு நான் ஓடுறேன். கவிதை தான் இந்த உலகத்துடைய தமிழுடைய இந்த மொழியோடைய பரிமாணத்தை அடுத்த காலகட்டத்துக்கு கொண்டு போனது. அந்த கவிதையோடைய வடிவத்தில் செய்யுள் இருக்கும், அது இல்லாமல் வந்து பாடல்கள் இருக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். எனவே வந்து கவிஞன் மட்டும்தான் இந்த உலகத்தை ரசனையோடு பாடக்கூடிய ஒரு மிகப்பெரிய களம் அவனுக்கு அமைஞ்சிச்சு. கவிதையால் மட்டும்தான் இன்றைக்கி மிகப்பெரிய புரட்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே வந்து கவிதை ஒவ்வொரு மொழியுடைய வளர்ச்சிக்கும் ஒரு மிகப்பெரிய முதுகெலும்பாக இருக்கிறதா தான் நான் நம்புகிறேன். அதுதான் அடுத்த கட்டத்துக்கு அதை இழுத்துட்டு போகுது. நம்மளுடைய வாழ்வியல் முறை தாலாட்டில் தொடங்கி ஒப்பாரியில் முடியும் ஒரு வாழ்வியல் முறை. எல்லாத்துக்கும் பாட்டு இருக்குது. பாடல்களும் தமிழர்களும் ஒன்று கலந்து தான் அவர்களுடைய வாழ்வியலை காலகாலமாக அடுத்தடுத்து நகர்த்திக்கிட்டே வர்றாங்க. முன்பெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு திரைப்படம் 4.5 மணி நேரம் 5.5 மணி நேரம்லாம் ஓடி இருக்குது. சம்பூர்ண ராமாயணம் அந்த மாதிரி பழைய புராண படங்கள்லாம் எடுக்கும்போது 3.5 மணி நேரம்லாம் படம் ஓடிந்துருக்கு, விடிய விடிய ஓடும். அப்போ அப்பேற்பட்ட கலை வடிவத்தை சுருங்க சொல்லி நொறுங்க கொடுப்பதில் ஒரு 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 மிகப்பெரிய ஒரு கலையை கண்டுபிடிச்ச இடம் தான் வந்து பாடல்களாக நான் நம்புகிறேன். காரணம், நீங்கள் ஒரு காட்சியை வந்து படம் பிடிச்சிங்கன்னு வச்சுங்களேன், ஒரு காட்சியை குறைந்தபட்சம் ஒரு 10 நிமிஷம் இருக்கலாம். அதாவது ஒரு சீன்கிறது ஒரு 10 நிமிஷம் வைப்பீங்க. ஆனால் ஒரு பாட்டு 3 நிமிஷ பாட்டு தான். அதில் பாடல்கள் இன்றியமையாததாக தமிழ் cinema க்குள்ளே வந்துச்சு. ஒரு பாட்டுங்கிறது கதாபாத்திரத்தை ஒதுக்கிட்டு அவனுடைய எல்லா காட்சியும் வடிவத்தை ஒதுக்கிட்டு காதுக்குள் கேட்கும்போது காட்சி விரியும். அதுதான் பாட்டோடைய மிகப்பெரிய பலம். பாடல்களுடைய வரிகள் கேட்டால் அவனவனுக்கு அவனவன் கடந்து வந்த ஏதோ ஒரு காட்சி விரிந்தால் அது சரியான பாடல், அது சரியான இடத்தில் அதை கையாண்டுகிறார்கள் என்பதனால தான் இன்றைக்கும் பாடல்களை மீறி தமிழ் படங்கள் எந்த இடத்திலும் மேலோங்கி நிற்பதில்லை. நான் வந்து இங்கே தான் வந்து நான் சிக்னலே ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். அதை முதல்ல பார்க்கணும். எனக்கு வந்து இது ரெட்டு விழுந்தா என்ன செய்யணும், கிரீன் விழுந்தா என்ன பண்ணணும், எல்லோ விழுந்தா, அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப வெள்ளந்தியாக அந்த பூமிக்கு வந்தேன். எல்லாமே அதிசயமாக தெரிஞ்சிச்சு. எங்கடா போகிறாங்க காலங்காத்தால எல்லாரும் போயிட்டுருக்காங்க, எங்கே தான் போவாங்கெல்லாம் தோணுச்சு எனக்கு. ஆமாம், திடீர்னு நைட்டில் பார்த்தா நைட்டு முழுக்க ஏதோ வேலை நடந்துகிட்ருக்கும். ஐயோயோ நம்ம ஊர்னா 8 மணிக்கெல்லாம் சாப்பிட்டு படுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு யோசனை வந்துச்சு. ஆனால் போனதுக்கு பிறகு தான் தெரிஞ்சிச்சு இந்த உலகம் எவ்வளவு சுறுசுறுப்பானது, இந்த மனிதர்களுக்கு எவ்வளவு தேவைப்படுகிறது. ஓடும் வரையில் வாழ்க்கை நிச்சயம், ஓடுதல் நிறுத்தாதே, தேடும் வரையில் வாழ்க்கை நிச்சயம், தேடுதல் நிறுத்தாதேன்னு நான் அஜித் சார் படத்தில் ஒரு பாட்டு எழுதியிருப்பேன் நான் ஏகனில். அதில் எழுதுனதுக்கு காரணம் chennai வாழ்க்கை எனக்கு கற்றுக் கொடுத்த அந்த சுறுசுறுப்பும், என்னை இமை பொழுதும் ஓயாமல் இயங்கச் சொல்லுகிற அந்த வித்தையை chennai கற்றுக் கொடுத்தது. chennai மாதிரி என்னை ட்ரெயின் அப் பண்ண ஒரு சிட்டி எனக்கு தெரில. நான் எவ்வளோ ஊருக்கு போயிருக்கேன், ஆனால் என்னமோ தெரில, என்ன தான் நம்ம வெளிநாடுகள் போயிட்டு நல்லா ஒரு மாதிரி என்ஜாய்மெண்ட்டாக பொழுதை கழிச்சிட்டு வந்தால் கூட chennai க்குள்ளே வந்து அப்படி காலடி வைக்கும்போது எப்படி ஓட்டப்பந்தயத்துக்கு தயாராக இருக்குமோ குதிரைகள், அந்த மாதிரி மனசு லகானை பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஓடணும் ஓடணும், ஓடுற வரைக்கும் தான் மதிப்பு அந்த ஊரில். எனவே இங்கே ஓடும் பொழுது தான் உலகம் முழுக்க என்னுடைய ஒலி கேட்கிறது. எனவே என்னை அழகான ஒரு ஆசிரியராய், அழகான ஒரு தகப்பனாய், அழகான ஒரு தாயாய், அழகான ஒரு நண்பனாய், அழகான ஒரு காதலியாய் என்னை கைப்பிடித்து அரவணைத்து நிறைய விஷயங்களை அறிவுரை சொல்லி அழைத்து போன இடமாக chennai யை பார்க்கிறேன்.